வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று மதிய மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. தென் மாகாணங்களுக்கு இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதிய நேரங்களில் பெரும்பாலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை இன்று கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது தம்புள்ளை, கண்டி, பதுளை, கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை, மேலும் பனாமா இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் தெற்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாகவும் வட மாகாணங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 18ஆம் தேதி. நாளை டிசம்பர் 19ஆம் தேதியும் வட மாகாணங்களுக்கும் தெற்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 19ஆம் தேதி. டிசம்பர் 20ஆம் தேதி பொறுத்தவரை இப்போது அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு செயலிழந்து குமரிக்கடல் வழியாக கிழக்கு நோக்கி வரும் என்பதால் டிசம்பர் 20ஆம் தேதி வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, காலி, ரத்னபுரி, கண்டி, பதுளை, மேலும் அம்பாறை, பனாமா, அம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, திரிகோணமலை, மட்டக்களப்பு இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 20ஆம் தேதி. டிசம்பர் 21ஆம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 21ஆம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களும், திரிகோணமலை, திரிகோணமலைக்கு தெற்குள்ள கடற்கரையோர மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், தெற்கு பகுதி அனைத்து மாகாணங்களுமே கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 21ஆம் தேதி. வட மாகாணங்களை பொறுத்தவரை டிசம்பர் 21ஆம் தேதி லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 22ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 22ஆம் தேதி. டிசம்பர் 23ஆம் தேதியும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்குமே.
டிசம்பர் 23, 24 தேதிகளில் இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 25, 26 தேதிகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் டிசம்பர் 26ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து மீண்டும் லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 27ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. இப்போது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு டிசம்பர் 18, 19, 20 தேதிகளில் தமிழகத்தில் மிக நெருக்கமாக நிலை கொண்டு வடக்கு நோக்கி பயணித்து டிசம்பர் 25ஆம் தேதி இந்த நிகழ்வு வங்கக்கடலிலே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.